கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பெரிய இன்னைக்கு அவ மாதிரி வர ஆரம்பித்து இப்போ ராமர்கிட்டே வந்து நின்றுட்டாங்க. அவர் அவதார புருஷர். அவதார ஏன் தற்கொலை பண்ணி கொண்டார்? இல்லை, தற்கொலை பண்ணதாக வால்மீகியா ஏன் சித்தரித்தார்? இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை என்னன்னா படிக்கிறது தான். நீங்கள் பாட்டு சிவசிவான்னு தூங்கி வந்து சாப்பிட்டு வாழ்ந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த புக்குங்களெல்லாம் படிச்சிட்டிங்களா? பூனையில் சைவம் கிடையாது, ஆண்களில் ராமன் கிடையாது. உன் பேர் நாயா? உன் பேர்? உன் பேர் உமா. இங்கே யாருன்னா ராமர் இருக்கிறீங்களா? ஆண்களில் ராமர் கிடையாது. இதை போய் ஒரு பாட்டா எழுதிக்கிறான். ஆக்சுவலா என்ன அர்த்தம்? அவன் பார்த்த ஆண்கள்ல என்ன இல்லை, அவன் ஃப்ரெண்ட்ல யாரும் ராமர் லிஸ்ட்ல இல்லை. இப்ப நீங்க என்ன பண்ணீங்க? ஆண்களில் ராமன் கிடையாதுன்னு ஒண்ணு. ஆடாடாடாடா, உங்க அறிவு இருக்குதே, மேம்பட்ட அறிவு. ராமர் ஒரே ஒரு ஆள் அண்ணன் போனாருன்னு யாரோ பார்த்துருந்த மாதிரியும், வழுக்கு பிடிச்சிருந்த மாதிரியும், பொதுலேருந்து சாவர வரைக்கும் கவுஞ்சிருந்த மாதிரியும், இவர் சீதையை தவிர வேற எங்கேயும் போகலன்னு எவனோ ஒருத்தன் எழுதினோன்னு அதை படிச்சு விட்டு ஆமா அப்படின்னு சொல்லி அவன் வர மோசமானவன் சொல்லி இப்படியெல்லாம் இப்போ மன உணர்வுகள் வர புண்பற்ற உஷாரா இருக்கணும் நீங்க இப்போ. ஆமா, கேள்வி என்ன? வால்மீகி ஏன் அப்படி சித்தரிச்சாரு தற்கொலை பண்ணி? வால்மீகி என்ன தோணுச்சு? ஒரு கதை எழுதணும்னு என்ன நம்ம சொல்ல முடியும்? இது கதாபாத்திரம் பார்த்து ரசிக்கிறதுக்கு மட்டும், யார் மனுஷன் புண்படுறதுக்கு இல்லைன்னு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? இந்த மனுஷனுக்கு ராமர் மேலே ஒரே ஈர்ப்பு பொழுது, ஒரே புண்பட்டுக்குது. இந்த அவதார புருஷனு சாவச்சிட்டாரு, வால்மீகி தப்பாக தான் இருக்கணும், இல்லை வேற எதனா நோக்கம் இருக்கணும். வால்மீகி சராசரி மனுஷன் கிடையாது வர இருந்தாலும் வர சொல்லுங்கிறாரு. ராமாயணம் ஒரு விசேஷமான புக்குன்னு வர சொல்லிட்டுக்கிறாரு. இருந்தாலும் என்ன பண்ணுங்க, சச்சங்கமானத்திர ராமர் ஏன் தற்கொலை பண்ணினாரு, வால்மீகி ஏன் அப்படி ஏதுனாரு? நான் வால்மீகியும் பார்க்கல, ராமரையும் பார்க்கல. இங்கே யாருன்னா ராமர் யாருன்னா தற்கொலை பண்ணுங்க தெரியுமா உங்களுக்கு? எங்கள் ஒரு ராமன் ஒரு ஃப்ரெண்டு இருந்தார், தற்கொலை பண்ணினாருன்னு இருக்குதா கதை எதுனா? இந்த சொல்லி விட்டுடலாம்.
ராமர் யார் தற்கொலை பண்ணினாருன்னா கண்ணை சொல்கிறேன்னு வச்சுக்கோ. உதாரணத்துக்கு என் ஃப்ரெண்டு தான் வாலிப வயசில் 9வது படிக்கும்போது ராமன் ஒரு பையன் தான், அவங்க அப்பா ரொம்ப சண்டை போட்டாருன்னு. எனக்கு தற்கொலை பண்ணினா சேதுராமனு தெரியும். அவன் நினச்சா எனக்கு கூட வலிக்கும். எனக்கு ட்ரெயினில் தலை தனியாக, அவன் உடம்பு தனியாக இருந்தது. 9வது படிக்கும்போது சேதுராமன் ஒரு நல்ல வேளை ராமன் இல்லை, அவன் சேதுராமன். உடனே நான் சொல்கிறேன், சேதுராமன் ஏன் தற்கொலை பண்ணால், அவங்க அப்பா மிலிட்ரி மேனாக இருந்தார், ரூல்ஸ் போடுவார், அப்படி தான் சாப்பிட்ணும், இது பண்ணி தான் இருக்கணும்னு சொல்லியிருந்தார். படிக்கலைன்னா மார்க் கம்மியானா இதுவாகிட்டு, மார்க் கம்மியாக இருந்து போய் வீட்டில் சொன்னாக்கா அடிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ட்ரெயினில் தலையை குத்தி செத்துட்டான். எனக்கு தெரிஞ்சு ராமர் தற்கொலை பண்ணான். இது வால்மீகி எழுதலை, நிஜமாக என் வாழ்க்கையில் நான் சந்திச்சுட்டு வந்தது. ஒரு கதையை என்ன பண்ணுறாங்க, உற்பத்தி பண்ணி கதை ஒன்று எழுதுறாங்க. ராமாயணன்றது ரெட்டை காப்பியங்களில் ஒன்று. இந்தியாவில் தெரியாத இடமே இல்லை. எல்லாருக்கும் எல்லாத்துலேயும் என்ன பண்ணுவாங்க, ஒரு உன்னதமான ஒரு கேரக்டர் எப்படி இருக்கணும்னு பார்க்குறாங்க. என்ன தான் இருந்தாலும் அது செஞ்ச குற்றங்களை அதுவே நினச்சி போச்சுதானா அது மனசாட்சி சாகச்சிரும். நம்ம இது மாதிரி தப்பு பண்ணுமே, ஒளிஞ்சிருந்து விட்டோமே, ஒருத்த பொண்டாட்டி உன்னத்தை வச்சுனா, இன்னொருத்த பொண்டாட்டி உன்னத்தையும் வச்சுனா, நம்ம யார் பொண்டாட்டியும் வச்சுக்கல, நம்ம பொண்டாட்டி மட்டும் தான் நம்ம வச்சிருந்தோமே, இருந்திருந்தும் போயும் போயும் ஒரு நல்ல பத்தினியை போய் நெருப்பில் உள்ளே விட்டோமே, சீத்தையை போய் சந்தேகப்பட்டோமே, மனசாட்சி குத்தும் ஒரு மனுஷனை. நான் அசியூம்ஷன் தான் பண்ணுறேன், வால்மீகி இல்லை நான். அதனால் என்ன பண்ணுறாரு அவர் அந்த கேரக்டரை, மனசாட்சி உறுத்தம் இல்லை, கர்ப்பமாகிற பொண்ணை காட்டில் விட்டு வந்துட்டோமே, நம்மளாம் வாழ தகுதியானவங்க தானா, என்ன இருக்குமா இருக்காதா? நான் நினச்சி பார்த்து யோசிப்பேன்ல, நான் செஞ்சது இப்படி தானே. அதனால் என்ன பண்ணுறாரு, அப்போ மனம் தன்னைத்தானே என்ன பண்ணுறன்றாரு, சாகச்சிரும். நீங்கள் செஞ்ச குற்றங்களெல்லாம் உட்காந்து நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் உங்களை நீங்களே. அதனால் நீ பண்ணு பாவம் செய்யாதிரு மனமே, பாவம் செய்தால் யமன் கொண்டோடி, கோபம் கொண்டே யமன் கொண்டோடி. கடுவெளி சித்தர் பேசியிருப்பேன் நான், போய் பார்க்கலாம் நீங்கள். நான் ஏன் கசையை திருப்பிட்ட சிரிக்க கூடாத பண்ணிட்டேன்னு நினைக்காதீங்க. அப்போது சிரிப்பாக மூஞ்ச வச்சிங்க, சோகமாயிட்டேன்னா என்ன ஆகுது? நான் ஏற்கனவே சேதுராமன் சேர்த்து போன துக்கத்தில் இருக்கிறேன். இப்போ ராமர் என்ன என்ன கதை? இப்போ வால்மீகி என்ன நினைக்கிறாரு, ஒரு சுத்தமான மனசாட்சி இல்லை, இது சுத்தமான மனம் இல்லை, போதுமானது இல்லை, மனிதன் முழுமை அடையலை, முழுமை அடையாமல் ஒரு வாழ்க்கையை வந்தால் நீங்கள் என்ன ஆவீங்க? தற்கொலைக்கு தான் நீங்கள் போவீங்க. குற்ற உணர்வு உங்களை என்ன ஆக்கிடும் அப்படின்னா அதை என்ன பண்ணா பார்க்கணும். அதை விட்டு விட்டு தற்கொலை ஏன் பண்ணினார் வால்மீகிலாம் இல்லை. உங்களுக்கு சொல்கிறது இதுதான் கதை. என்ன சொல்ல வருது அப்படின்னா, ராமாயணம் ஒரு நல்ல கதை, எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு அழகான கதை. ராமர்ன்றது ஒரு கேரக்டராக பார்த்தாலும் சரி, வாழ்ந்த மனிதனாக பார்த்தாலும் சரி, இருக்குதாக செஞ்சு பொம்மை செஞ்சு சாமி கும்பிடலாலும் சரி, அது சடங்கு சொன்னல அந்த கணக்கு தான். ஜாலியாக இருக்கிறதுக்காக, கொண்டாட்டமாக இருக்கிறதுக்காக ராமர் ஒன்று உருவாக்கி எல்லாத்துக்கும் ராமன் ராமன் எத்தனை ராமனடி, எல்லாத்துக்கும் ராமன். புள்ள பிறந்த உடனே அப்பா கீழ்ப்பஞ்சா புள்ள தசரத ராமன், கல்யாணம் பண்ணின உடனே சீதாராமன், வெற்றி பெற்ற உடனே அந்த மாதிரி ராமனுக்கு அதனால் நீங்கள் என்ன பண்ணுறக்கூடாது, நல்லது எடுத்துக்கணும். எங்கே இருந்தாலும் என்ன எடுத்துக்கணும்? நல்லதே எடுத்துக்கணும். அதுக்குன்னு நான் ராமர் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ண முடியாது? எங்கன்னா வில்லு வச்சா தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சுற்றி நிற்கக்கூடாது. ஆமாம், சீதையை தேர்ந்துங்கிறேன், எங்கன்னா போட்டி நடக்குதான்னு பார்த்துங்கிறேன். சுயம்பரம்லாம் இப்போல்லாம் நடக்குன்னு நினைக்கிறீங்க. ஆல்மா ஏன் வால்மீகி அப்படி கதை நிறைய இப்பயா சுயம்பரம் நடத்துறதுல என்ன பண்ணுறது இல்லை. ராஜாங்க யாரும் இல்லை. ராஜா சுயம்பரம் நடத்துவார், சொந்தத்தில் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டுருவார். அந்த 3 பொண்டாட்டிக்காரு அப்படி தானே அக்கா புள்ளி தானே பொண்ணு கொடுத்துக்கிறாரு. அது குடும்பம் அப்படி ஒரு குடும்பம் நடந்துனுக்குது. அது குடும்பம், அது குடும்பம், அது குடும்பமாக நடந்துக்குது. அவள் தான். நான் எந்த குடும்பத்தை சொல்கிறேன்னு மட்டும் கேட்காதீங்க. அது குடும்பம், புரியுதா? அப்போ ராமர் என்ன அர்த்தம்? அது செருப்பால் அடிக்கிறதுனாலையோ அது தப்புன்னு சொல்கிறது. ராமர் ஒரு சத்திரியனா பிராமணனானா அது ஒரு பெரிய பிரச்சனை ஓடினுக்குது. அந்த மீன் சாப்பிட்டா அப்படின்னுங்கிறாரு அந்த ஒரு ஆள், மீன் சாப்பிட்டான்னு. குகனா கூட நாங்களும் 5 பேர் இருந்தோம், 4 பேர் இருந்தோம், 3 பேர் இருந்தோம், போகிற வரமெல்லாம் சேர்த்துக்கினாரு. ஆனால் என்ன பண்ணிட்டார், அடுத்த குடும்பத்தில் பூந்தே ஒளிஞ்சு வந்து விட்டுக்கிறாரு. அதனால் வேடா என்ன பண்ணிக்கிறான், இவர் சாக வச்சார், அவன் சாக வச்சான், தற்கொலை பண்ணினா ஏதோ ஒரு கதையை சொல்லி முடிச்சிடுறாங்க. கதையை முடியுது எப்படி? கதையை எப்படி முடியுது? மகாபாரதத்தில் ஒரு ஆளுக்கு மிஞ்சி போயிட்டா கூட அவனை வச்சுன்னு இவர் தான் மகாபாரதத்துக்கு கதை வரப்போறாருன்ட்டு எல்லாரையும் அழிச்சிட்டானுங்க. ஆமாம், ராமருக்கு வாரிசுக்கு தின்ட்டீங்கன்னா லவ் குசா இவர் சா வச்சு இவர் வந்து தற்கொலை பண்ணினார். இது மாதிரிலாம் கதை சொல்லி என்ன பண்ணிடுறாங்க, முடிக்க பார்த்துக்கிறாங்க. நமக்கு சொல்ல வேண்டியதை சொல்லிட்டாங்க. அந்த கேரக்டர் என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டாங்க. கடைசியாகவும் அந்த மரணத்துலேயும் ஒரு மெசேஜ் சொல்லிடுறாங்க, மனசாட்சி விசேஷமானது, உன்னை அதுவே என்ன பண்ணுறான், சாகச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியாக தானே இருக்குது? அப்படி பார்த்துங்க. அப்போ ராமாயணம் எப்படி இருக்கா? கிண்டல்லாம் பண்ணுங்க கூடவே சேர்ந்து, தப்பு கிடையாது. ஜாலியாக என்ன பண்ணுங்க, நான் ஒன்றும் ராமர் கிடையாதுன்னே சொல்லுங்கள். பொண்டாட்டிக்கிட்ட சொல்லுவீங்க, பேர் என்னமோ கண்ணன் தானே என்ன சொல்லுவீங்க? பொண்டாட்டிக்கிட்ட போய் என்ன சொல்லுவேன்? நான் ஒரு ராமண்டின்னு சொல்லுவேன், சொல்ல மாட்டேன். பொம்பளை உள்ளுக்குள்ளே சொல்லிப்பா. புரிஞ்சிச்சா உங்களுக்கு? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.